I take again the verb ذهب يذهب. ஆக இதில் மீனிங் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீனிங் இருக்குது. சிம்பிளாக நம்ம வந்து சொல்ல போனால் as per the dictionary form we say to go, அவ்வளோதான். ذهب يذهبனா to go. அப்போ ஒருத்தர் மாதியில் படிக்கும்போது ذهب he வெண்ட்னு டிரான்ஸ்லேட் பண்ணிப்பார். எதுஹபுன்னு சொல்லும்போது he goes, he is going, he will கோன்னு translate பண்ணிப்பார். இப்போ எந்த verb எடுத்தாலும் let us take மேலே உள்ள என்ன நிறைய வெப் சார்ட் கொடுத்துருக்கோம். இப்போ நசர என்சுரு இருக்குது. நசர என்சுரு நான் இங்கே எழுதுறேன். என்ன எழுதணும்? To help. Because நசரனா he helped, என்சுருனா he helps, he is helping, he will help. By common we say to help. நசர என்சுரு means to help. இது காமன். இதான் வந்து டிக்ஷனரி ஃபார்மேட். இப்போ கத்தப்ப எக்தூபு இருக்குது. கத்தப்பனா he wrote, எக்தூபுனா he writes. இப்போ commonly we say to write. இப்படிதான் வந்து டிக்ஷனரியில் கொடுத்துருப்பாங்க. ரைட்? இது நீங்கள் பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர் தான். விஷயங்கள்லாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. Okay, clear? இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா யாருக்குனாச்சும்? Anybody has having doubt here? கேட்கலாம், யார் வேணா கேட்கலாம். Okay, all right. Chennai மக்கள், அதாவது லோக்கல் சார் செஞ்சுட்டு முடிச்சுட்டு இப்போ ஐ மீன் உறக்கத்து தூக்கத்தில் இருக்க மக்கள், ஓகே தானே? ஓகே. மற்றவங்களாம் ஃபஜர் முடிச்சிருப்பீங்க, ஃபஜர் முடிச்சிருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் பர்க்கத் செய்யுது இன்ஷா அல்லாஹ். சரி, இதான் ஃபெயில் முதாரில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நெக்ஸ்ட்.
அண்ணா, அந்த டு ஹெல்ப் அந்த இதை மட்டும் கொஞ்சம் ஸ்க்ரோல் அப் பண்ணுங்கண்ணா. To help, to go.
ஆமாம், இப்போ இங்கே வாங்க, இந்த இடத்துல கொண்டு போகிறேன். ஐ மீன் இந்த இடத்துக்கு கொண்டு போகிறேன். இப்போ நசர என்சு இருக்கா? நசர்னா he helped. இங்கே எல்லாமே மாதிரியே கொடுத்துட்டாங்க. அப்போ ஃபுல்லாக போட்டுருது. முதாரியும் சேர்த்து வரும்போது இப்போ நசர என்சு வரும்போது டு ஹெல்ப், தரபா எதிர் வரும்போது டு ஹிட், டு பீட், பத்தஹா எஃப்தஹுன்னு சொல்லும்போது டு ஓப்பன், கரும எக்ருமு டு பிகம் நோபல் போட்டிருக்கா, he became Noble இருக்கு. இங்கே என்ன சொல்லுவோம் காமனா? To become noble. Sami எஸ்மவு to hear, to hear. ஹசிப எஸ்பு to think.
ஓகேண்ணா.
So
இப்போ இந்த நம்ம வந்து நம்ம ஜெனரல்
முதாரியும் சேர்ந்து வரும்போது பொதுவாக நம்ம எப்படி குறிப்பிடுவோம்னா டிக்ஷனரி ஃபார்மில் அந்த டூ போட்டு அந்த வேர்போடைய ப்ரெசன்ட் ஃபார்ம் வந்து எழுதிடுவோம். To go, to help, to write, to enter. Because எல்லாத்தையும் நம்ம எழுத முடியாதுல்ல, ஏன்னா 4 டென்ஸ் அடங்கியிருக்கு. மாதி 1, முதாரியில் 3 அடங்கியிருக்கு. அப்போ அம்ரு நாளைக்கு படிக்கும்போது எல்லாத்தையும் சேர்த்து தனித்தனியாக சொல்கிறதுக்கு முடியாது. தனித்தனியாக வந்து ஒரு ஃபார்மேட் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து காமனாக சொல்லணும்னா லைப எலாபு இல் அப், அதோடைய ஃபார்ம் என்ன, மீனிங் என்ன, டு ப்ளே, டு ப்ளே. அப்போ மாதி வரும்போது அவர் ஹீ பிளேன்னு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கணும். முதாரி வரும்போது he plays, he is playing, he will பிளேன்னு பண்ணணும். அம்ரு இல் அப் வரும்போது டூ பிளேன்னு, ஐ மீன் பிளே, விளையாடு, please please play or play, விளையாடுன்னு கமாண்டாக சொல்கிறது, இல்லாட்டி விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பா ரிக்வஸ்டாக சொல்கிறது. இப்போ காமனாக நம்ம என்ன சொல்லுவோம், டூ பிளேன்னு எழுதுவோம். இதான் வந்து டிக்ஷனரி ஃபார்ம். சரிங்களா? இப்போது நான் ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த சேனல் உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியாமல் இருந்ததுன்னா கட்டாயமாக தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான சேனல், ஹெல்ப் டு அண்டர் சப்போர்ட். அதில் I'm going to book 2. இதெல்லாம் வந்து 10-12 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க ஆளுங்க. இதில் lesson number 10 talks about ஃபில் முதாரி.
சார் ஆடியோவே கேட்க மாட்டேங்குது சார்.
இல்லை நான் செக் பண்ணிட்டு அவங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். அந்த ஒரு சாங் இருக்கும். அந்த சாங் வந்து சாங் நான் வைக்கணும்னு விருப்பப்படுறேன். ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி அடுத்த கிளாஸில் வந்து அது எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி எங்கே இதில் தான் இருக்குது அந்த சாங்கு, அது எங்கே இருக்குன்னு சொல்லி அந்த இடத்த கண்டுபிடிச்சி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணுறேன். அந்த சாங் வந்து இந்த ஃபேல் முதாரி பற்றி உள்ள சாங். ஃபேல் முதாரியில் இந்த 6 கேட்டகரி பார்த்தீங்கல்ல, அதில் உள்ள அந்த சாங்.
உஸ்தாத், அவர் தனியாவே ஒரு இன்டர்வியூல அது பேசி ஒரு 1 மினிட் கிளிப் ஒன்று இருக்கு. அவர் பேர் எனக்கு தெரியல, ஆனா அவர் பேரு போட்டு நீங்க சர்ச் பண்ணி பாருங்களேன். ஒரு இன்டர்வியூல ஒருத்தவங்க கேட்டிருப்பாங்க, அவர் அதை பாடியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஃபைசா, இது நான் முன்னாடி ஒரு வாட்டி ப்ரொனோன் கிளிப்பை வந்து நான் உங்களுக்கு நம்ம குரூப்பில் எடுத்து போட்டிருக்கேன், ப்ரொனோன் சாங்னு சொல்லிட்டு. அது இது பண்ணதான். இப்போ உஸ்தாத் ஆசிஃப் மேஹ்லி, முக்கியமான உஸ்தாத். மாஷா அல்லாஹ், நம்ம பெரிய ரொம்ப பெரிய கடமைப்பட்டிருக்கோம், ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு டாக்டர் ஃபாசாப் கிட்ட அதான் ஒரு 50 வயசுல இஸ்லாம் வந்து 10 வருஷம் 50 வயசுலேருந்து 60 வயசுக்கும் அரபி பார்த்து ஃபுல்லாக நல்லா படித்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் 60 வயசுல வந்து இந்த மாதிரி அவரே முயற்சி எடுத்து கிளாஸ் எடுத்து அந்த கிளாஸை வீடியோ டிப் பண்ணி போட்டிருக்காரு. இது கிட்டத்தட்ட நான் சொல்றது 2008-9 பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த உழைப்பு. இவரது மூலயமா டாக்டர் ஃபாசாப் இன்னும் நல்ல பெரிய இடத்துக்கு ரீச் ஆனாங்க. ஆல்ரெடி அவர் நல்ல ஃபேமஸ்ஸு டாக்டர் ஃபாசாப். பட் இந்த பர்டிகுலர் செஷனுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. நல்ல பல விதத்தில் இவர் வந்து பெரிய இது செஞ்சிருக்காரு, கான்ட்ரிபியூஷன். ஓகே, ஆல்ரைட், நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. இன்னைக்கு நான் என்ன செஞ்சிருவேன், இன்ஷா அல்லாஹ் அந்த பாட்டை மட்டும் இந்த வீடியோலேருந்து அந்த பாட்டை மட்டும் கட் பண்ணி அல்லது அந்த டைமை கிளிப் மாதிரி எடுத்து நான் குரூப்பில் அனுப்பிச்சிடுறேன். இன்ஷா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஹாஜா ஜனா இருக்காங்க, இன்ஷா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை நம்ம வந்து என்ன செய்யலாம், எடுத்து நான் போட சொல்லிடுறேன். ஏன்னா இது டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அதான் அது எங்கே வருதுன்னு கண்டுபிடிக்கணும், அதான் மெயின். அந்த சாங் வந்து இதில் இந்த 4-5 லெசனில் அவர் சொல்லியிருப்பாங்க. அது எங்கே வந்து பார்த்துட்டு நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்கிறேன். Alright, that we will do இன்ஷா அல்லாஹ். அது நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். நான் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். Okay, this first. So இந்த சாங்கில் என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, இது பாருங்க, இது நடத்திட்டு உங்களுக்கு அது போட்டால் ஒன்றும் புரியும். இங்கே என்ன இருக்குது, நம்ம பார்க்க வேண்டியது வெறும் ஐடென்டிட்டிக்கல் இல்லையா? இப்போ பதஹ தம் தம்மா, அப்போ இது பேர் வந்து ஃபதஹு ஃபதஹு தொம்மின்.
இங்க என்ன இருக்கு? சேம் ஃபத்ஹு கஸ்ரின், ஃபத்ஹு கஸ்ரின். இங்க என்ன இருக்கு? ரெண்டுக்குமே ஃபதஹா இருக்கு. அப்போ ஃபதஹ தானி, ஃபதஹ தானி, because both the sides you have ஃபதஹா. சரியா? இங்க ஃபத்ஹு தம்மின், ஃபதஹா தம், ஃபத்ஹு கஸ்ரின், ஃபதஹா கஸ்ரா, ஃபதஹ தானி, both the sides you have ஃபதஹா. இங்க யாராவது சொல்ல முடியுமா? சமிய எஸ்மோ என்ன போடணும்? என்ன போடணும்? ஃபைசாப் என்ன போடணும்?
கஸ்ரு ஃபத்ஹின்.
கஸ்ரு ضمة.
கஸ்ரு ஃபத்ஹின், கஸ்ரு ஃபத்ஹின், கஸ்ரு
ஆ சார்.
ஃபத்ஹின். கரெக்டா? கஸ்ரு ஃபத்ஹின். இங்க எஸ் அஃப்கோர்ஸ் தம்மானின்னு சொல்லணும். பட் ஆனால் இவங்க பாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க?
ضمتان.
இந்த ரைமுக்காக தம்மு தம்மின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாட்டுக்காக. Because ஏன்? ரைம்ஸ்க்காக. இங்கே போய் என்ன சொல்லியிருப்பாங்க? கசரத்தானி. Because இங்கே ஃபதத்தானி வரல, அதனால இங்கே கசரத்தானி பாட்டுக்காக. இங்கே தம்மு தம்மின், தம்மானி போடல, தம்மு தம்மு. இங்கே தம்மா, இங்கே தம்மா, இங்கே கஸ்ரா, இங்கே கஸ்ரா, கசரத்தானி. இப்போ பாருங்க, அது ஒரே ஒரு இது மட்டும் எனக்கு தெரியும், அதை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். திங்க் இது வந்து உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போகிறது இன்ஷால்லா it will make sense.
Remember, we are going to take the base form. Huh? What is the base form?
There is the file. Has to be Muslim now, 14 forms. Huh? Okay. First group is, what is it? Dakhala ya noon jata hai. And you know,
Sound இப்போ கேக்குது?
anti tadkhulina. Huh? And then
கேக்குது sir.
is yesterday. Are you with me? So you see, you can translate it. What is the name of the new student, Talib al-Jadidi, who came yesterday? Is <clears throat> Fatahu Dammin. What did I say? Fatahu Dammin. What is the meaning of Fatahu Dammin? That on Ain Kalima, there is a Fatah, and it changed into Mudaria into Dhamma. Then it says,
Please watch this. Huh?
Fatahu Kasrin. Are you with me? So when Ain Kalima has a Fatah, it changes into Kasra. And then it says Fatahatani. Two Fatahs. Madi, Ain Kalima Fatah. Mudaria, Ain Kalima Fatah. Are you with me? So inshallah, we will try to remember it. Huh? Today is the first day. Don't worry. Every day we'll practice a little bit. So it goes something like this, you know. Fatahu dammin nasara yansuru Fatahu kasarin daraba yadribu Fatahatani Fatahatani Fataha yaftahu. And then it goes on. But today only this much. Okay? Did it make sense to you after I explained you? If I say to you, Fatahu dammin nasara yansuru Fatahu kasarin daraba yadribu Fatahatani Fatahatani means there is a fatah on Ain Kalima in Madi and fatah <laughs> on Ain Kalima in Mudariya. Fataha yaftahu. Okay, but today we will only do Bab Nasara. I explained to you because on your own, if
கலீல் தெரிஞ்ச கலீல் இப்போ
ஆ புரியுது.
அதே மாதிரி இது இதுக்கும் சேர்ந்து வரும். அது நான் ஃபுல்லாக எடுத்து போடுறேன் இன்ஷா அல்லாஹ் குரூப்பில். ஸோ அது அப்படியே அந்த கான்செப்ட் மனசு அப்படியே உட்காந்துரும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இந்த 6 குரூப். நெக்ஸ்ட் இந்த 6 குரூப் தான் நம்ம இந்தந்த கட்டங்களில் வரும், மாதி முதாரி. இப்போ நெக்ஸ்ட் ஃபர்தராக தெரிஞ்ச வேண்டியது, இப்போ எதுஹபு எடுத்துக்கோங்க. டேக் எதுஹபு. எப்பயும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எதுஹபு இல்லை இந்த பேஸ் ஃபார்ம் வந்தோடனே ஒரு 5 பேஸ் ஃபார்ம் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், உடனே எழுதிடலாம். எதுஹபு, ததுஹபு, எதுஹபு, ததுஹபு, ததுஹபு, அதுஹபு அண்ட் நதுஹபு. ஓகே, அது என்னவா இருந்துட்டு போதும். அதாவது ஐந்து அடிகள் ஃபதாவோ கஸ்ராவோ தம்மாவோ 3 எதுவாக இருந்துட்டு போகுது. நீங்கள் என்ன பண்ணலாம், பேஸ் ஃபார்ம் வந்து நீங்கள் எழுதிடலாம், சொல்லிடலாம். எதுஹபு, ததுஹபு, ததுஹபு, அதுஹபு, நஸ்ஹபு. இப்போ நசரா என்சுரு எடுத்துக்கோங்க. என்சுரு, தன்சுரு, தன்சுரு, அன்சுரு, நன்சுரு. ஏன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேனே, யா, தா, ஆ, நா, அந்த 4 வந்து ப்ரிஃபிக்ஸ் ஆகும் இல்லையா? நாலுமே வந்து முதாரி உள்ளவுடைய அந்த சைன்ஸ் ஆஃப் முதாரியா, ஹர்ஃபுல் முதாரியா, அது ஹுருஃபுல் முதாரியா, அதுக்கெல்லாம் ஃபதா தான் வரும். அது எதுஹபு, ததுஹபு, அதுஹபு, நஸ்ஹபு. The five special, I mean five verbs that are always readily available with you. They are يذهبوا, تذهبوا, تذهبوا, أذهبوا, نذهب. هو يذهب, هي تذهب, أنت تذهب, أنا أذهب, نحن نذهب. இல்லை ஹியவும் அந்தவும் ஒரே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது அதோடைய கான்ஜுகேஷன் ஃபார்ம். ஒன்லி இந்த கான்டெக்ஸ்ட்ல தான் வெதர் it relates to ஹியவா or it relates to அந்தவான்னு சொல்லிட்டு you will be able to understand while it comes the sentence. அதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா?
ஆனா அந்த ஒவ்வொரு இதுக்கு மேலேயும் அந்த கான்ஜுகேஷன்ஸ் மட்டும் எழுதிருங்க. ஹுவ, ஹிய, அன்த, அன, ந. ஹுவ, ஹிய.
ரைட். அப்போ இதான் வந்து இந்த ஹுவ யத்ஹபு, ஹிய தத்ஹபு, அன்த தத்ஹபு, அனா அத்ஹபு, நஹ்னு நத்ஹபு. இதையும் ஒரு முக்கியமான நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இன்ஷா அல்லாஹ் இன்னொரு டாக்குமெண்ட் காமிக்க போகிறேன். அது வந்து இன்ஷா அல்லாஹ் எப்போவுமே வந்து உங்களுடைய டெஸ்க்ல எப்பயோ வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஃபெயில் முதல் பொறுத்த வரைக்கும் இப்போ மாதியில் இங்கே ஹுவ ஹுமாமா ஹுவ ஹிய நான் வெறும் 5 எழுதி போட்டிருக்கேன். மொத்தம் எத்தனை இருக்குது? 14 ஃபார்ம் இருக்குது. ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்துன்ன, அனா நஹ்னு. எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அந்த இஸ்னாதுக்கு, அந்த தமிழுக்கு ஏற்ற மாதிரி, அந்த இஸ்னாதுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய கான்ஜுகேஷனும் கொண்டு வரணும் இல்லையா? அந்த தமிழுக்கு ஏற்ற மாதிரி அந்த இஸ்னாதும் நம்ம கொண்டு வரணும். அதே மாதிரி மாதிரியும் பண்ணணும். ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹும ஹுன்ன. ஹுன்ன வரும்போது என்ன செய்வோம் நம்ம பொதுவாக? அந்த லாம் ரெடிகள் ஸ்கூப் போடணும். ஹுவ ஜஹப, ஹுமா ஜஹப, ஹும் ஜஹபு, ஹிய ஜஹபத், ஹுமா ஜஹப்தா, ஹுன்ன ஜஹப்ன. அப்புறம் அங்கேருந்து கடைசி வரைக்கும் நஹனு வரைக்கும் அந்த லாம் ரெடிகளை சுகுன் போட்டுருவோம். அப்புறம் தாத்து மாத்தும் தீத்து மாத்தும்னா தூணா மட்டும் ஆட் பண்ணணும். இது ஃபுல்லாக 14 கான்ஜுகேஷன். அதே மாதிரி முதாரிலையும் நம்ம என்ன செய்யணும்? இந்த 14 கான்ஜுகேஷன் பண்ணணும். அதுதான் இங்கே இருக்குது. இப்போது இந்த இடத்துல நான் எதுஹபு கொடுத்துருக்கேன், இங்கே சார்ட்டில் வந்து எக்துப்பு கொடுத்துருக்கேன். நம்ம எக்துப்பு படிச்சுட்டு எதுஹபு விளங்கிட்டாலும் சரி, இல்லை எதுஹபு விளங்கிட்டு எக்துப்பு விளங்கிட்டாலும் சரி, ரெண்டுலையும் என்ன வித்தியாசம்? இது கதப எக்துப்பு குரூப்பு, ஏயு குரூப்பு. இது என்ன குரூப்பு? ஏஏ குரூப். அவ்வளோதான். ஐ மீன் இந்த ஐன் ரேடிக்கல் மட்டும்தான் டிஃபர் ஆகும், மற்றபடி ஒன்றும் சேஞ்ச் ஆகாது. சரி, ஓகே, இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்